ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து சாரு கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாங்க பாட்டி. அதை வந்து மொத்த குடும்பமும் எதுவும் பண்ண முடியாமல் மாயா கண்ணு முன்னாடியே வந்து சீனு கையில் தாலியை வாங்குறாங்க. அதை வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாப்பிள்ளை குடும்பம் வராங்க. வந்தோன்னே வந்து சாரு வந்து எங்களாலலாம் வந்து மருமகளாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பாட்டி வந்து என்ன இப்படி ஆகிப்போச்சு ரகுராம், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ எடுத்த முடிவு வந்து ரொம்ப தப்பான முடிவு. இப்போ சாருவோட வாழ்க்கைக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற? என்னமோ வந்து அவளை வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தின்னு சொன்னேன்ல, இப்போ மாயாக்காக வந்து அவங்க ரெண்டு பேரையும் சீனுவை சேர்த்து வைக்கலான்னு நீ முடிவு பண்ணியிருந்தால அந்த முடிவு வந்து தப்பு. அதனால் நான் ஒரு இப்போ ஒரு முடிவு எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, அவசரப்படாதம்மா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறப்ப வந்து நீ பேசாமல் இரு ரகுராம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டி என்ன அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு வந்து சீனு வந்து சொல்கிறாங்க. ஏ சீனு, நீ தான் வந்து சாருவோட வாழ்க்கைக்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சீனு வந்து கேட்க, நீ தான் வந்து சாருவை கல்யாணம் பண்ணி ஆகணும், அந்த வந்து இனிமேல் வந்து வேறு ஒரு எந்த ஒரு மாப்பிள்ளையும் வந்து சீனு தவிர்த்து வேறு எந்த மாப்பிள்ளை நீ அழைச்சிட்டு வந்தாலும் வெளியூர்லேருந்து சரி எங்கே இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, சாருக்கு ஏற்றவன் வந்து சீனு தான், இந்த விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கையை பிடிச்சி பாட்டி அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே டக்குன்னு வந்து பத்மா வந்து மஞ்சள் கயிறை வந்து மஞ்சளை வச்சு தாலி வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு சீனு கையில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தாலியை எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ்வளோ அவசரப்படுறீங்க, இப்படிலாம் நான் வந்து ஏற்றுக்கவே முடியாது, எனக்கு மாயாவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சீனு எல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து சீனு வந்து நீ வாயை திறந்து பேசக்கூடாது, அப்போ சாருவோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுறது அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்து சாருவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதே மாதிரி இந்த பக்கம் மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாடா நம்ம ஆசைப்பட்டது வந்து சம்மந்தமே இல்லாமல் ஜஸ்ட் லைக் that நம்ம பொண்ணு அசால்ட்டாக சாதிச்சிட்டா, வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம திட்டம் போட்டது நம்ம பொண்ணு எங்கேயோ போயிட்டா, நம்ம தான் தேவையில்லாமல் சொதப்பி அவளை வந்து கல்யாணத்தை தடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஜானகி வந்து பேசுகிறாங்க பாட்டிக்கிட்ட, அவசரப்படாதீங்க, சீனும் சரி மாயாவோட ரெண்டு பேரோட வாழ்க்கையும் இருக்குது, இருங்க வேற ஒரு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை அப்படி பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் தலையிடாத அப்படின்னு நான் எடுத்த முடிவு இல்லை வந்து நீங்கள் இனிமேல் தலையிடக்கூடாது அப்படின்னு பாட்டி வந்து கராராக சொல்லிடுறாங்க. தாலியை எடுத்துகிட்டு வந்து சீனு கையில் கொடுத்தோன்னா வந்து மாயா வந்து கட்டிடாத அப்படின்னு தலையாட்டி கண் கலங்கி நிற்கிறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு பத்மா வந்து சொல்கிறாங்க. நீ வந்து மரியாதையாக வந்து சாரு அங்கே பக்கத்தில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த இப்போ வந்து நீ முடிவு எடுத்துட்ட, இனிமேல் உன்னோட மனைவி அவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே ஓரமாக அந்த பக்கமாக வந்து நிற்கிறாங்க. சீனு வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ தாலியை கையில் வாங்கினதோடு இருக்குது. நிச்சயமாக வந்து எப்படியும் கதிர் வந்து தடுத்து நிப்பாட்டுவார், சாருவோட முகத்திரையை கிளிப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.